வணக்கம் அனைவருத்து தோழர்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் அன்பினர்களுக்கும் என்றுதான் இன்றைய நாள் ஒரு மிகவும் சிறப்பான தன்னம்பிக்கை விடாமுயற்சி என்பதற்கு மேலும் எழுமின் விழிமின் என்பதற்கும் ஒரு குறிக்கோளாக அந்த வாசகத்திற்கு துணைகோலாக அமைந்த காலஞ்சென்று அனைத்து உள்ளங்களிலும் இன்றும் நிறைந்திருக்கக்கூடிய விவேகானந்தர் அவர்கள் பிறந்த நினைவு தினம் இன்று நூற்றி இருபத்தி மூன்றாவது நினைவு. ஒவ்வொருவரிடமும் நம்மிடமும் பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தாலே வெற்றி நிச்சயம் என்ற ஒரு பெரிய தன்னம்பிக்கை, ஒரு பெரிய குறிக்கோள். எழுமின், நாம் ஒரு செயலை ஒரு குறிக்கோளை எடுத்துக்கொண்டு அதை முடிக்கும் வரை தொடர்ந்து போராட வேண்டும். அது நடைபெறுவது வரை தூங்கவே கூடாது. இதற்கு ஒரு காரணம் பின்னால் பார்த்தீங்களா, இவங்க தான். அதாவது தூங்காமலே கனவு காண வேண்டும் என்பது தான். பார்த்தீங்களா பின்னாலே இவ்வளவு செயலாக உள்ளதிலும் விவேகானந்தரின் பொன்மொழிகள் இன்றும் பல இடங்களிலும் அனைவரும் அதை கடைபிடித்து வரக்கூடிய அளவிற்கு செயலாற்றி வருகிறது. தன்னுடைய முப்பத்தொன்பதாவது வயதில் உயிர் நீத்து அனைவருக்கும் இன்றும் மிஷன், ராமகிருஷ்ண மிஷன் மற்றும் மடம் என்பதை பல உலகுக்கும், அதாவது பல இடங்களிலும் இன்று பல கிளைகள் அவருடைய நினைவால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இளைஞர்களுக்கு உத்வேகம், பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். இது ஒரு பெரிய ஒரு மந்திரமான சொல். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. மேலும் இந்த இளைஞர்கள் அனைவரும் வலிமைகளைக் கண்டு, அதாவது பயராமல் துவளாமல் முன்னேற்று முன்னேறி இருக்க வேண்டும், இறை உணர்வுடன் இருக்க வேண்டும். இவ்வாறாக இவ்வளவு சக்தி வாய்ந்ததை நமக்கு கொடுத்த ஒரு மகான் என்று தான் சொல்லலாம். அவ்வளவு பெருமையான விவேகானந்தரின் மொழிகள் இன்றும் பல இடங்களில் அவருடைய பெயர் விவேகானந்தர், விவேகானந்தா மெட்ரிகுலேஷன், விவேகானந்தா சிபிஎஸ்சி, விவேகானந்தா நினைவகம், விவேகானந்தா ஒவ்வொரு இடங்களிலும் அவருடைய ஒலியை உச்சரித்து செல்லும் அளவிற்கு அவருடைய பெயர் வலுப்பெற்று சிறந்து வழங்குகிறது. அவ்வளவு உத்வேகம் இளைஞர்களிடம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நாள், இன்றைய தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டில் உயிர் நீத்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டில் சிகாகோ உலக சம உலக மதம் அதை வலியுறுத்தி பேசிய ஒரு பெரிய சிறப்பு.
அதுவரையும் ஒவ்வொரு உலக நாடுகளிலும் தன் சென்று தனித்தனியாக நமது இந்து மதம் மற்றும் அந்த அதாவது இந்து மதத்திலும் குறிக்கோள்கள், சமயம் என்ற ஒரு பாகுபாட்டை மெயினாக சிறப்பாக எடுத்து இயங்கி வந்த ஒரு திறமை. டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு கன்னியாகுமரி தென்கோடி, இந்தியாவின் தென்கோடியில் அமைந்துள்ள கன்னியாகுமரிக்கு வருகை தந்து அங்கே மூன்று நாட்கள் தவம் செய்து சிறந்ததான ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இன்றும் அந்த இடத்தில் பல அவருடைய பெயரை சொல்லும் அளவிற்கு சுவாமி விவேகானந்தர் மண்டபம் பறைசாற்றி வருகிறது. அந்த நேரத்தில் அவர் அங்கே செய்த அந்த தவம் நிகழ்காலம், இறந்த காலம், வருங்காலம் இந்த மூன்றையும் நினைவுபடுத்தி செய்த அளவிற்கு இன்று உலக நாடுகள் பேசும் அளவிற்கு இன்றும் நமது இந்திய நாட்டின் தென்கோடி சிறப்புற்று பெயர் பெற்று வருகிறது. அவ்வளவு சிறப்பானதாகும். இவ்வாறாக நமது பொன்மொழிகளுக்கும் நமது வருங்கால சந்ததியினர்களுக்கும் அதிகமான செயல்களையும் அவர்கள் பெயர் சொல்லும் என்றும் சொல்லி இந்த நாள் நினைவூட்டுகிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.